தமிழ்நாடு விவசாயிகள் சங்கம் சார்பில் திருவாரூர் அருகே உள்ள வெள்ளக்குடி ONGC அலுவலகம் முன்பாக கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. திருவாரூர் மாவட்டம் பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலமாக உள்ள திருவாரூர் மாவட்டத்தில் ONGC ஷேல்கிணறு அமைத்துள்ளதை கண்டித்து தமிழ்நாடு விவசாயிகள் சங்கம் சார்பாக திருவாரூர் அருகே உள்ள வெள்ளக்குடி ONGC அலுவலகம் முன்பாக கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ஆர்ப்பாட்டத்திற்கு தமிழ்நாடு விவசாயிகள் சங்கத்தின் மாநில பொதுச் செயலாளர் சாமி நடராஜன் தலைமை வகித்து கோரிக்கைகளை விளக்கி கண்டன உரையாற்றினார். முன்னதாக மாவட்ட செயலாளர் எம். சேகர், மாவட்ட தலைவர் எஸ். தம்புசாமி, மாநில குழு உறுப்பினர் கே. தமிழ்ச்செல்வி ஆகியோர் கண்டன உரையாற்றினார்கள். இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் மாவட்ட நிர்வாகிகள் S. Saminathan, K. Subramanian, G. Pounraj, M. Jayaprakash, S. Muthuselvam மற்றும் ஒன்றிய நகர நிர்வாகிகள் கலந்து கொண்டு ஒன்றிய அரசின் எரிசக்தி மற்றும் ONGC நிர்வாகத்தை கண்டித்தும் தமிழ்நாடு அரசு தலையிட்டு உரிய நடவடிக்கை எடுத்திட வலியுறுத்தி கண்டன முழக்கமிட்டனர். இந்த ஆர்ப்பாட்டத்தில் மாநில பொதுச் செயலாளர் சாமி நடராஜன் செய்தியாளர்களிடம் கூறுகையில், டெல்டா மாவட்டங்களை பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலமாக அறிவித்த பின் ஒன்றிய அரசின் எரிசக்தி இயக்குநரகத்தின் 2024-25 ஆண்டின் அறிக்கையில் பாராளுமன்றத்தில் ரத்து செய்யப்பட்டதாக அறிவிக்கப்பட்ட நிலையில் மீத்தேன் திட்டம் நீதிமன்ற தீர்ப்பாயத்தின் நிலுவையில் உள்ளதாக அறிவித்துள்ளது. மீத்தேன் திட்டம் நீதிமன்ற தீர்ப்பாயத்தின் நிலுவையில் உள்ளதா அறிவித்துள்ளது ஏற்க இயலாது என்றும், கடந்த 3 ஆண்டுகளாக அறிவிக்கப்படாமல் டெல்டாவில் 3 இடங்கள் செயலாய்வு கிணறு அமைக்கப்பட்டுள்ளது உடனடியாக ரத்து செய்ய வேண்டும். அதேபோல் 2024-2025 ஆண்டு அறிக்கையில் பெரியகுடி எண் 3, திருவாரூர் எண் 31 மற்றும் அன்னவாசநல்லூர் என 4 என ONGC ஆய்வு கிணறு தோண்டியதை கைவிட வேண்டும். பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலமாக திருவாரூர் மாவட்டத்தில் ONGC நிறுவனமும் மத்திய எரிசக்தி இயக்குநராகவும் சட்டத்திற்கு புறம்பாகவும் விவசாயிகளுக்கு எதிராகவும் செயல்படுவதை கைவிட வேண்டும். மேலும் தமிழ்நாடு அரசு தலையிட்டு உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும். இல்லையெனில் தமிழ்நாடு விவசாயிகள் சங்கம் விவசாயிகளை திரட்டி ONGC அலுவலகங்களை முற்றுகையிட்டு விவசாயிகள் சங்கத்தின் சார்பாக கள ஆய்வு நடத்தப்பட வேண்டும் என செய்தியாளர்களிடம் தெரிவித்தார்.
போராட்டத்தை நடத்தியதன் விளைவாக தமிழ்நாடு அரசாங்கம் 2020 தமிழக சட்டமன்றத்தில் காவிரி டெல்டா மாவட்டங்களை பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டல பகுதியாக அறிவித்து தமிழ்நாடு சட்டமன்றத்தில் சட்டம் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. இந்த பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலத்தில் புதிய எண்ணெய் கிணறுகளை தோண்டுவதற்கோ, ஹைட்ரோ கார்பன் திட்டத்தை செயல்படுத்துவதற்கோ, மீத்தேன் திட்டத்தை செயல்படுத்துவதற்கோ, அல்லது கேஸ் திட்டத்தை பயன்படுத்துவதற்கோ எந்த அனுமதியும் பண்ண முடியாது. அந்த அடிப்படையில தான் பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டல சட்டம் என்பது 2020ல இயற்றப்பட்டிருக்கிறது. மத்திய அரசாங்கத்துக்கு கொண்டு போய் நாடாளுமன்றத்தில் இது விவாதிக்கப்பட்டு ஒன்றிய அரசாங்கமும் வாக்குறுதி கொடுத்திருக்கு, பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலத்துல இந்த திட்டங்களை போல நாங்க செயல்படுத்த மாட்டோம்னு சொல்லியிருக்காங்க. ஆனா 2024-25 மத்திய அரசாங்கத்தினுடைய எரிசக்தி துறையினுடைய அறிக்கையில் என்ன வந்திருக்குன்னா, நாடு முழுவதும் 50 இடங்கள்ல சேல் கேஸினுடைய ஆய்வு கிணறுகளை தோன்றியிருக்காங்க. அதுல 3 இடம் நம்ம திருவாரூர் மாவட்டத்துல திருவாரூர், பெரியகுடி, அன்னவாசநல்லூர் இந்த 3 இடங்கள்ல சேல் கேஸுக்கான ஆய்வு கிணறுகள் தோண்டப்பட்டதா அதிகாரப்பூர்வமான அறிக்கை என்பது வந்திருக்கு. இது வந்து முழுக்க முழுக்க பாதுகாக்கப்பட்ட வேளாண் சட்டத்தை மீறி அந்த சட்டத்துக்கு புறம்பாக ONGC நிறுவனம் அங்க துவங்கி இருக்கிறது. இது அனுமதிக்கப்பட்டால் காவிரி டெல்டா மாவட்டத்தில் இருக்கக்கூடிய வேளாண்மை பாழ்படும். ஏற்கனவே காவிரி நதிநீர் பிரச்சனை, இயற்கை சீற்றங்களால் வேளாண்மை குறைஞ்சு கொண்டிருக்கக்கூடிய இந்த சூழல்ல ஒன்றிய அரசாங்கம் பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலத்தை பாதுகாப்பதற்கு பதிலாக இங்கு ONGC மூலமாக மீண்டும் சேல் கேஸ் ஹைட்ரோ கார்பன் திட்டத்தை செயல்படுத்த வந்திருக்கு. அதிகாரப்பூர்வமாக இந்த 3 இடம் அறிவிக்கப்பட்டிருக்கு. எனவே இதை கண்டித்தும் பாதுகாக்கப்பட்ட வேளாண் சட்டத்தை மீறி செய்யப்பட்டிருக்கக்கூடிய இந்த செயல்பாட்டை கண்டித்து அதே போல ONGC மேல சட்டப்படியான நடவடிக்கையை மாநில அரசாங்கம் எடுக்கணும். ஒரு வல்லுநர் குழுவை போட்டு இந்த மாவட்டம் முழுவதும் காவிரி டெல்டா முழுவதும் ஆய்வு பண்ணாலும் தெரியும். 3 இடம் சொல்லியிருக்காங்க. இன்னும் எத்தனை இடத்துல சேல் கேஸோ அல்லது ஹைட்ரோ கார்பன் திட்டத்தை மறைமுகமாக திருட்டுத்தனமாக ONGC நிறுவனம் துவங்கி இருக்குன்னு தெரியல. எனவே மாநில அரசாங்கம் உடனடியாக ஒரு சிறந்த வல்லுநர் குழுவை போட்டு ONGC வெள்ளி எங்கெல்லாம் இருக்கோ அங்கெல்லாம் ஆய்வு மேற்கொள்ளணும். இந்த சட்டத்தை மீறி செய்த இந்த 3 கிணறுகளை தோண்டிருக்கக்கூடிய ONGC நிறுவனத்தின் மேல மாநில அரசாங்கம் சட்ட ரீதியான நடவடிக்கை எடுக்கணுங்கிறதுக்காக இன்றைக்கு தமிழ்நாடு விவசாய சங்கத்தின் சார்பில் இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தை நடத்திட்டு இருக்கிறோம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.